வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். கடந்த வாரத்தை பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா நான்கு நாட்களும் வந்து பார்த்தீங்கன்னா வரலாறு காணாத உச்சங்களை தங்கத்தோட விலை தொட்டது. அது மட்டும் இல்லாமல் வாரத்தோட முடிவுலையும் ஒரு வரலாறு காணாத உச்சத்தை தான் தொட்டது. அதன் காரணமாக பார்த்தீங்கன்னா தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை வருகின்ற வாரத்தில் சரியா வாய்ப்புகள் இருக்கு. அதே போல இந்த ஏற்றத்துக்கு முக்கியமான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்திய அமெரிக்க பங்கு சந்தைகள் தடுமாற்றத்தில் காணப்பட்ட அதே வேளையில பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து உலக சந்தையிலும் தங்கத்தோட விலையானது உயர்ந்தது. இதன் காரணமாக தான் தங்கத்தோட விலை உயர்ந்தது. ஆனாலும் பார்த்தீங்கன்னா தங்கம் விலை சரியதுக்கான வாய்ப்புகளை அமெரிக்க டாலரின் மதிப்பு அதிரடியான ஏற்றம் தரப்போகுது. இதை பற்றிலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் நூற்றி இருபது ரூபாயாக காணப்படுது. இதே வேளை ஒரு கிலோ பார் வெள்ளியோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்து இருபதாயிரம் ரூபாயாக காணப்படுது. வெள்ளியோட விலையை பொறுத்த வரைக்கும் மேலும் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக ஏற்றம் சரிவாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்க வெள்ள வெள்ளியோட விலை ஒரு ஏற்றம்னு பார்த்தா ஒரு லட்சத்து இருபத்தி ஓராயிரம், சரிவுன்னு பார்க்குறப்போ ஒரு லட்சத்து பன்னெண்டாயிரம் பதிமூன்றாயிரம் அப்படிங்கிற ரேஞ்சில் சரியா வாய்ப்புகள் இருக்கிற சூழல்ல அடுத்து நம்ம இருபத்தி நான்குக்கு தங்கத்தோட விலையை பார்க்கலாம். இதோட விலை ஒரு கிராம் பத்தாயிரத்து நூற்றி அறுபத்தெட்டு அப்படிங்கிற உச்சத்தில் காணப்படுது. நம்ம யாருமே எதிர்பார்க்கல இது மாதிரி பத்தாயிரம் போட்டு நம்மளுக்கு எங்கடா வந்து இது வந்து ஒன்பதாயிரத்தி ஐநூறு கீழே வருமா அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்ட விலை இப்படி அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுது. மீண்டும் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை கடுமையாக சரியான ஆசைப்பட்டீங்கன்னா வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராம் எண்பத்தி ஓராயிரத்து முந்நூற்றி நாற்பத்தி நான்காக காணப்பட்டது. மேற்கொண்டு ஏற்றம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எண்பத்தி மூன்றாயிரத்தி ஐநூறும் சரிவுன்னு பார்க்குறப்போ குறைந்தபட்சமாக எழுபத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது வரை சரியதுக்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்கு. அதே வேளையில இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் ஒன்பதாயிரத்து முன்னூத்தி இருபது ரூபாயாக காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா மேற்கொண்டு தொடர்ச்சியாகவும் கடுமையாகவும் சரியதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்க வேலையில இருபத்தி ரெண்டு கேரட்டோட எட்டு கிராம் எழுபத்தி நான்காயிரத்து ஐநூத்தி அறுபது ரூபாயாக காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்குன்னே சொல்ல முடியும். இதுல எந்த அளவுக்கு சரியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எட்டு கிராம் நம்மளுக்கு ஏற்றம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஐந்தாயிரத்து ஐநூறாம், சரிவுன்னு பார்க்குறப்ப நம்மளுக்கு எழுபதாயிரத்தி ஐம்பது அப்படிங்கிற ரேஞ்சில் நம்மளுக்கு இந்த இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலையானது சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து இன்னொரு ப்ரொடிக்ஷனையும் கொடுத்துருக்காங்க. இதே வேளை நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. இந்த இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலையானது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இந்த வருடத்துல ஒரு அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுதுன்னு சொல்லலாம். நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டாயிரம் பதிமூன்றாயிரத்துக்கு மேலேயே இதுவரை உயர்ந்து காணப்படுது சவரனுக்கு. இது வந்து மேலும் கடுமையாக சரியணும். ஆனால் சரியுமாங்கிறது இப்போ வந்து மிகப்பெரிய கேள்விக்குறியாக காணப்படவில்லை. அமெரிக்க பங்குச்சந்தையானது நாற்பத்தி ரெண்டாயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி ஏழு புள்ளிகள் என்ற திடீர் சரிவில் காணப்படுகிறது. இந்த சரிவின் காரணமாக தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையானது கடந்த வாரத்தில் அதனுடைய ஏற்றங்களை பெற்றது. அதே வேளையில் அமெரிக்க டாலரின் மதிப்பு எண்பத்தி ஆறு ரூபாய் இருபத்தி ஐந்து பைசா என்கிற ஏற்றத்தில் காணப்படுகிறது. இது தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை சரிவுக்கு ஒரு ஆதரவாக இருப்பதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக உள்ளது என்பது உண்மை.